இறை இயேசுவில் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இன்று தவக்காலத்தின் இரண்டாவது ஞாயிறு இயேசுவின் தோற்றம் மாறுதல் பற்றிய ஒரு புரிதல் அல்லது ஒரு அனுபவம். வேலூரிலே சிநேக தீபம் தியான மையத்தினுடைய பின்பகுதியிலே அமைந்திருக்கின்ற ஒரு மலைப்பகுதி இது. இந்த மலையை நோக்கி வந்திருக்கிறேன். எனக்கு பிடிச்சமானது மலைகள், இந்த தனிமையான இடங்களெல்லாம் எனக்கு பிடிக்கும். அதில் ஒன்று மலைகள். சிறு வயதிலிருந்தே மலை அனுபவம் நிறைய பெற்றிருக்கிறேன். நான் வாழ்ந்த பகுதிகளில் சமீன் கூடலூர் பிறகெல்லாம் நிறைய மலைகள் இருக்கிறோம். வேட்டவலம் அதில் ஒரு மலைகள் இருக்கிறது. பல மலைகளுக்கு சென்றிருக்கிறேன். குறிப்பாக வேட்டவலத்தில் கேட்ட வரம் தரும் புனித சூசையப்பர் மலை ஒன்று இருக்கிறது. அரு அருமையான ஒரு கெபி இருக்கிறது. நான் பத்தாம் வகுப்பு படிக்கின்ற பொழுதுதான் அந்த மலையில் போயிட்டு தான் ஜெ ஜெபிப்பது உண்டு. நிறைய நேரங்கள் அதில் என்னுடைய நேரத்தை செலவிட்டு இருக்கிறேன். லீவு நாட்களெல்லாம் போயிட்டு புத்தகத்தை எடுத்து போயிட்டு அங்கே தான் படிப்பேன், மலையில் தான் படிப்பேன். ஆகவே மலை அனுபவம் எனக்கு மிகவும் பிடித்தமானது. அதனால் இன்றைக்கு இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்கள் மூவரை, பேதுரு, யோவான், யாக்கோப்பு, இந்த மூன்று பேரையும் அழைத்து ஒரு தனிமையான ஒரு மலைக்கு அழைத்து செல்கிறார். அங்கே போயிட்டு அவர் ஜெபத்தில் ஈடுபடுகிறார். சீடர்கள் உறங்கி விடுகிறார்கள். ஆனால் இயேசு மட்டும் ஜெபத்தில் தந்தையாக கடவுளோடு உரையாடல் செய்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது அவருடைய முகம் தோற்றம் மாறுகிறது. இரண்டு இறைவாக்கினர், மோசே மற்றும் எலியா இறைவாக்கினருடைய முன்னிலையில் இது நடைபெறுகிறது. மோசே மற்றும் இறைவாக்கினர் எலியா இவர்கள் இரண்டு பேரும் முக்கியமானவர்கள் பழைய ஏற்பாட்டில். அவர்களோடு பேசிக்கொண்டிருக்கிறார். இயேசுனுடைய முகம் வெண்மையாக மாறுகிறது. அவருடைய முகம் உடல் முழுவதும் வெள்ளை வெளேர் என்று எந்த சலவைக்காரரும் துவைக்க முடியாத அளவுக்கு ஒரு அற்புதமான அந்த வெண்மையான நிறத்தில் அவர் தோற்றமளிப்பதை புனித பேதுரு பார்க்கிறார். பார்த்துட்டு, ஆண்டவரே, இங்கேயே நாம் இருந்து விடலாம் என்று சொல்லி இயேசு அந்த ஒரு மாற்றத்தை பார்த்த, அந்த அனுபவத்தை பார்த்த பொழுது ஒரு இனிமையான ஒரு அற்புதமான தன் வாழ்வில் இதுவரை கண்டிராத ஒரு நிகழ்வை பார்த்தபோது மலைத்து போகிறார், வியந்து போகிறார். ஆஹா, இப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை தன் வாழ்நாள் கண்டதில்லை என்று நாம் இங்கேவே ஆளுக்கு ஒரு கூடாரம் அமைத்து இங்கே தங்கிவிடலாம் என்று கேட்கிறார். ஆனால் இயேசுனுடைய நோக்கம் அதுவல்ல.
இயேசு தன்னுடைய பாடுகளை முன்னிட்டு, எருசலேம் பயணத்தை முன்னிட்டு அவர் அந்த மலைக்கு போகிறார். எதற்காக போறாரு? பொதுவாக இயேசு தனிமையான இடங்களில் போயிட்டு ஜெபம் செய்வது உண்டு. அதிலும் குறிப்பாக மலைப்பகுதிகள், பாலைவன பகுதி, இது போல பகுதிகளிலே அதிக மக்கள் நடமாட்டம் இல்லாத பகுதி, அங்கதான் தந்தையாக கடவுளோடு உள்ள உறவு அல்லது ஜெபம் அல்லது தன்னுடைய திட்டங்கள் என்ன செய்ய போகிறாரு எல்லாவற்றையும் தந்தையாக கடவுளோடு பேசி முடிவெடுத்து அவர் செயல்பாட்டுக்கு கொண்டு வருகிறார். இதுதான் வழக்கமாக இயேசு வைத்திருக்கிறார். ஆகவே இந்த மலைக்கு அவர் தனிமையாக இவர்களை அழைத்து வருவதற்கான காரணம், முக்கியமான காரணம் ஜெபம், தந்தையாக கடவுளோடு பேசுவது. அதற்காக தான் இயேசு அவர்களை கூட்டி வர்றாரு. ஒன்று முக்கியமானது, எருசலேம் பயணம் செய்வதற்காக பாடுகள் படுவதற்கு முன்பாக இயேசு இந்த அனுபவத்தை பெறுவதற்காக வருகிறார். என்ன அனுபவம்? இயேசுவுக்கு தேவை வலிமை. சிலுவை சுமக்கணும், ஆணிகளால் அறையப்படணும், இந்த காரி உமிழப்படணும், சிலுவையில் உயிர் நீக்கப்படணும். எவ்வளவு ஒரு கொடூரமான ஒரு the most painful death என்று சொல்றாங்க. இயேசுவுக்கு கொடுக்கப்பட்ட அந்த சிலுவை மரணம் மிக கொடூரமான ஒரு வேதனை நிறைந்த ஒரு தண்டனை இது. அந்த தண்டனையை சுமப்பதற்கு இயேசுவுக்கு தேவை தந்தையாக கடவுளிலிருந்து வருகின்ற வலிமை, ஆற்றல். அதுக்காக தான் செய்யறார். ரெண்டாவது, சீடர்களுக்கு தேவை நம்பிக்கை, இறை நம்பிக்கை. இந்த இந்த அனுபவத்தை அவர்கள் பார்க்க வேண்டும். மோசே மற்றும் எலியா இறைவாக்கினர்களோடு அவர்கள் கொண்ட அந்த அனுபவத்தை இந்த சீடர்கள் பார்த்து நம்பிக்கை கொள்ள வேண்டும். மூன்றாவது, இயேசுனுடைய சீடர்களுக்கு தேவை இந்த கடவுளுடைய எப்படி மாட்சி அடைகின்றார், மாட்சி அடைய போகிறார், இவரே என் அன்பார்ந்த மகன் என்று சொல்லி கடவுளே வெளிப்படுத்துகிறார் சீடர்களுக்கு. இவரே என் அன்பார்ந்த மகன். இந்த வெளிப்பாடு, இறை வெளிப்பாடு, இந்த அனுபவத்தை இவர்கள் பெற வேண்டும். அடுத்து நான்காவதாக, சீடர்கள் நம்பிக்கை பெற்று வலிமை பெற்று அவர்கள் இந்த அனுபவத்தை பகிர்ந்து கொள்ள வேண்டும்.
இவர்கள் சோர்ந்து போகாமல் இருக்க இந்த அனுபவம் அவர்களுக்கு தேவை. இதுதான் இயேசு இவர்கள் மூவரையும் கூட்டிச் செல்கின்றார். அங்கே போகும்பொழுது இயேசுனுடைய முகம் மாறுகிறது. வானிலிருந்து புறா வடிவில் ஆண்டவருடைய அந்த வார்த்தை, இதோ இவரே என் அன்பார்ந்த மகன், இவருடைய மைந்தன், இவருக்கு செவி சாயுங்கள். இதுதான் முக்கியமான கருத்தாக நான் பார்க்கிறேன். பாலைவனம் அனுபவம், மலை அனுபவம், தனிமையான ஜப அனுபவம். இந்த சூழ்நிலையிலே கடவுள் இயேசுவுடன் வந்த அந்த சீடர்களுக்கு ஒரு படிப்பினையை கற்றுக் கொடுக்கிறார். இவருக்கு செவி சாயுங்கள். Listen to him, listen to Christ. இயேசு கிறிஸ்துவிடத்துல நீங்க கேளுங்க, செவி சாயுங்க. இயேசு ஆண்டவர், அவர் இறை மகன். ஆகவே இவருக்கு செவி சாயுங்கள். ஷேமா இஸ்ராயல் அப்படி சொல்வார்கள். இணைச்சட்ட நூல் ஆறாம் அதிகாரம் நான்காவது வசனத்துல சொல்லப்படுது, ஹியர் ஓ இஸ்ராயல், இஸ்ராயலே கேள். பழைய ஏற்பாட்டுல சொன்ன செய்தி, இஸ்ராயலே கேள். இதுதான் கடவுள் இஸ்ராயல் மக்களிடத்தில் அதிகமாக சொல்லப்பட்ட, அவர் அவர் பேசுகின்ற அல்லது அவர் சொல்லுகின்ற செய்தி எல்லாம் இதுதான். இஸ்ராயலே கேள், listen to me, listen to Christ, என்னிடம் நீ கேள். அன்பார்ந்தவர்களை, இந்த பகுதியை மட்டும் நான் எடுத்துக்கொள்கிறேன். இந்த மலை அனுபவத்துல கடவுள் வெளிப்படுத்துகிறார், இயேசுவிடத்திலே செவி சாயுங்கள். இது மட்டும் செய்தாலே போதும். அன்பார்ந்தவர்களை, தவ காலத்தில் நாம இருக்கிறோம். இந்த செவி மடுத்தல், கேட்டல், காது கொடுத்து கேட்டல் அப்படின்னா தன்னையே முழுமையாக ஒப்பு கொடுக்கிறேன்னு அர்த்தம். மலை அனுபவம் வந்து ஒரு முயற்சி அல்லது தியாகம் அல்லது ஆண்டவரை பற்றி கொள்கின்ற நிலை. இதுதான் மலை அனுபவம். அதான் இயேசுக்கு அந்த சீடர்களுக்கு சொல்லப்பட்ட அருமையான ஒரு கொடுக்கப்பட்ட அனு அருமையான ஒரு வாய்ப்பு. இவருக்கு செவி சாயுங்கள். எப்படி நாம் இயேசுவுக்கு செவி சாய்க்க முடியும்? திருத்தந்தை பிரான்சிஸ் சொல்கின்றார், இரண்டு வகைகளில ஒன்று நற்செய்தி, இறை வார்த்தை. இறை வார்த்தை நாம் படிக்கின்ற பொழுது ஆண்டவர் சொல்வதை நாம் கேட்க முடியும். ஆண்டவர் சொல்வதை கேட்டலே அருள் என்று சொல்கிறார். இரண்டாவது, நற்கருணை பிரசன்னத்தில் நற்கருணை ஆராதனை வழிபாடு செய்கின்ற பொழுது இயேசு பேசுவதை நாம் கேட்க முடியும். அன்பார்ந்தவர்களே, இதை நாம் உள்வாங்கிக் கொள்வோம். தவக்காலம் அருளின் காலம் என்று சொல்கிறோம். எப்படி அருள் கிடைக்கிறது என்றால், இயேசுவிடத்திலே நாம் கேட்கின்ற பொழுது, செவி சாய்க்கின்ற பொழுது, அவரோடு பேசுகின்ற பொழுது ஆண்டவருடைய அருளை பெற முடியும். அதுதான் முக்கியமானது. ஆக இந்த தவ காலத்துல இன்னைக்கு இந்த மலை அனுபவம், நீங்க கூட மலைகளங்கா போங்க, தனிமையா போங்க, அல்லது காடு அல்லது இந்த பாலைவனம் இது போன்ற பகுதிகளெல்லாம் தெரிந்து கொண்டு செல்லுங்க. தனிமையான பாருங்கள், இயற்கை அழகு, குருவி சத்தங்கள் கேட்க முடியுதா? குருவி சத்தங்கள், இந்த சவுண்டு, இதெல்லாம் மனுஷனா உருவாக்க முடியாது. கடவுளுடைய அற்புத படைப்புகள், மலைகள், குன்றுகள், ஆறுகள், கடல்கள் எல்லாமே கடவுளுடைய படைப்பு. இந்த படைப்பு பொருட்கள் கடவுளை புகழ்கின்றன. நாமும் புகழ வேண்டும். நாமும் அவர் சொல்வதை கேட்க வேண்டும். அப்படி கேட்டால் அருள் நம் உள்ளத்திற்கு வரும். ஜெபிப்போமா? அன்பான தகப்பனே, இயேசுவே, பரிசுத்தரே, வல்லவரே, நல்லவரே, இதோ உம்மிடம் கேட்கிறோம். நீ சொல்வதை கேட்க நாங்கள் தயாராக இருக்கிறோம், ஆவலோடு இருக்கிறோம். ஆண்டவரே, என்னிடம் மன்றாடு, நான் உனக்கு செவி சாய்ப்பேன் என்று சொன்னீரே. இது மன்றாடுகின்றோம். எங்களுடைய மன்றாட்டுக்களை ஏற்றுக்கொண்டு எங்களுடைய எல்லா உள்ளங்களும் மனம் மாற்றமடைய வேண்டும். எங்கள் உள்ளம் மாறணும். நாங்கள் உம்மிடத்திலே இதை கேட்கிறோம், உமது வார்த்தையை கேட்கிறோம், உள்வாங்குகிறோம். எம் உள்ளத்தை தொட்டு ஆசிர்வதியும். நாங்கள் இந்த இருளை நீக்கி ஒளியின் மக்களாக, உமது பிள்ளைகளாக வாழ, பரிசுத்தத்தின் பிள்ளைகளாக வாழ மனமாற்றத்தை தந்து இறை அனுபவத்தை உள்வாங்கி உமது அருளை நிறைவாக பெற்றுக்கொள்ள எங்களுக்கு அருள்வீராக. ஆமேன்.